Ibnu quiyum இந்த ஒரு பெரியார், அவங்க ஒரு அற்புதமான ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க, அத்தாஉ தவாஉ, நோயும் நிவாரணமும் என்ன அந்த கிதாபுடைய பெயர். அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஒரே ஒரு கேள்விதான். ஒரு வாலிபர் கேட்கிறார், என்னுடைய கல்பு இபாதத்துகளில் இன்புறுவது கிடையாது, பாவத்துல தான் இன்புறுது, பாவத்துல தான் இன்பம் அடையுது, நல்ல அமல்கள்ல ஆர்வம் வர்றதே இல்லை, நான் என்னதான் செய்யட்டும்னு சொல்லி. கேள்வி ஒரே வரி தான். அவங்க பதில் எழுதுனாங்க. 300 பக்கத்துக்கு ஒரு கிதாப் எழுதுனாங்க. கேள்வி ஒன்று தான், என்னால் பாவத்துல விட முடியல, பாவத்துல தான் என்னுடைய நஃப்சு விரும்புது, நல்ல அமல்கள்ல விருப்பம் வர்றதில்லை. இந்த ஒரு கேள்விக்கு பதிலாக ஒரு கிதாப் எழுதுனாங்க, அத்தாஉ அத்தவாஉ, நோயும் நிவாரணம், 300 பக்கத்துக்கு எழுதுனாங்க. அந்த கிதாபில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன, உலகத்தினுடைய எந்த பொருளையும் அளவோடு நேசிக்கணும், அளவுக்கு அதிகமாக நேசித்தால் மௌத்துடைய நேரத்தில் எதை நேசித்தானோ அதான் வரும், அல்லாஹ்வுடைய நினைவு வராது. அதுக்கு ஒரு சம்பவம் சொன்னாங்க. ஒரு வாலிபர் தன்னுடைய வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்கிறார், யதார்த்தமா உட்கார்ந்துருக்கிறார். அந்த நேரத்தில் திடீரென்று அந்த ஒரு பொது குளியல் அறைகள் அந்த காலத்தில் இருக்கும். ஆண்களுக்கு தனியாக குளியல் அறை, பெண்களுக்கு தனியாக குளியல் அறை. அதுல வந்து தான் எல்லாரும் குளிப்பாங்க. அரபியில் அதுக்கு ஹம்மாம் என்று சொல்லுவாங்க. ஒரு வாலிப பெண் ஒரு குளியல் அறை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. உடனே இவர் பார்க்கிறாரு, ஒரு அழகான பெண், இளம் பெண் தனியாக போறாள்ன்னு சொல்லி அவ பின்னாலேயே இந்த வாலிபரும் போறாரு. அவ எந்த குளியல் அறைக்குள்ள போனாலோ பின்னால இவரும் உடனே போய் கதவு பூட்டிடுறாரு, கதவை பூட்டிடுறாரு. இப்ப அந்த வாலிப பெண்ணுக்கு புரிஞ்சிருச்சு, இங்க ஒரு பெரிய ஆபத்து நடக்க போகுது, நல்ல பெண், இறைச்சம் உள்ள பெண், ஒரு பெரிய ஆபத்து நடக்க போகுதுன்னு சொல்லி. ஒரு அடியானுடைய உள்ளத்துல தக்வா இருந்தது, ஒரு பாவம் செய்யக்கூடாதுங்கிற உறுதி இருந்தா அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழியையும் அல்லாஹ் காட்டுவான். இப்ப அந்த பெண் ஆபத்தை உணர்ந்துட்டாங்க. தன்னந்தனியாக ஒரு அறையிற ஒரு வாலிபனும் தானும் இருக்கிறோம், பூட்ட போட்டுடுச்சு, என்ன செய்யறது? உடனே அந்த பெண்மணி பதறாம அந்த வாலிபன்ட்ட கேட்கிறா, உனக்கு என்னப்பா வேணும்னு சொல்லி. நான் உன்னை அடையிறதுக்காக தான் வந்திருக்கிறேன்னு சொல்லி. அவளும் அழகா நிதானமா சொன்னா, என் மேல நீ எவ்வளவு ஆசை வச்சிருக்கிறியோ அதை விட பல மடங்கு நான் உன் மேல ஆசை வச்சிருக்கிறேன். என் மேல எவ்வளவு ஆசை நீ வச்சிருக்க, அதை விட பல மடங்கு நான் உன் மேல ஆசை வச்சிருக்கிறேன். நான் அதுக்கு முன்னால எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது எனக்கு வாங்கிட்டு வான்னு சொல்றான். அவனுக்கு சந்தோஷத்துல கைகால் ஓடல. இது அவ செஞ்ச தந்திரம் தப்பிப்பதற்கு. உன் மேல எனக்கும் விருப்பம், ஆனா நம்ம தவறு செய்யறதுக்கு முன்னால ரொம்ப பசியில இருக்கிற ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொல்லி அவன் மகிழ்ச்சியில கடை இதுல போய் ஏதோ வாங்குறதுக்காண்டி போறான். அந்த நேரத்துல அவ தப்பிச்சு போயிட்டான். அந்த நேரத்தில் அந்த வாலிபன் தப்பிட்டான். இது அந்த காலத்து பெண்களுடைய நிலை. கடைசியில் அந்த வாலிபன் திரும்பி வந்து பார்க்கிறான், அந்த பெண்ணை காணோம், எங்க போனான்னு தெரியல. அவ மேல கொண்ட அன்புனால, அவ மேல கொண்ட பாசத்தினால சதாவும் அவளை பற்றியே புலம்ப ஆரம்பித்தான். மௌத்துடைய நேரத்தில் அவனுக்கு மக்கள் கலிமா சொல்லுப்பான்னு சொல்றாங்க, கலிமா சொல்லுங்கிறாங்க. அவன் அந்த பெண்ணுடைய பேச்சை பேசிட்டு இருக்கிறான், அவளை பத்தியே பேசிட்டு இருக்கிறான். சொன்னாங்க, உலகத்துல எந்த பொருளை அதிகமாக நேசிக்கிறானோ மௌத்துடைய நேரத்தில் அதுதான் வரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சமுதாயத்தில் இன்றைக்கு எதன் மீதோ அதிகமான மோகங்கள், அதிகமான பிரியங்கள், இது மரண நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து விடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த தந்திருக்கிற ஹயாத்தில் அவனுக்கு பொருத்தமான முறையிலே வாழ்ந்து மௌத்துடைய நேரத்தில் கலிமாவோடு மரணிக்கிற தௌஃபீக்கை தந்தருவானாக.